நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலாண்டில் மூவாயிரத்தி அறுநூறு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. மூவாயிரத்தி அறுநூறில் டிஎக்ஸ் மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடலுங்க. நூற்றி எண்பத்தி எட்டு மணி நேரம் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் Trichy மாவட்டத்தில் manapparai அப்படிங்கிற ஊரில் இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.